எல்லாருக்கும் வணக்கம். Bigg Boss season நைனில் திவ்யா அவர்களை பற்றிய ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லிவிங் ரூமில் உட்காந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தப்போ நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப உடஞ்சி போய், என்னாலாம் இந்த மேனேஜர் வேலைலாம் பார்க்க முடியாது, எனக்கெல்லாம் அழ தெரியாது, போய் வந்து சண்டை போட தெரியாது, எனக்கு அதெல்லாம் வராது, எனக்கு தெரிஞ்சதான் என்னால் செய்ய முடியும், என்னால் என்னை விட்டுருங்க அப்படின்னாப்புல. அதுக்கப்புறமேட்டு சபரி வந்து மேனேஜராக போடுறேன்னு சொல்லி வந்து பாரு சொன்னோன்னே, சபரி இருக்கிறதுக்கு நானே இருக்கிறேன், வேணா வந்து பிக் பாஸ்ட்டை கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே பிக் பாஸ் வேணான்ட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா சில விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் வந்து மேனேஜராக இருக்கும்போது நேற்று ஒரு விஷயம் என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார். அந்த விஷயத்துக்காக வந்து நான் நினச்சிருந்தேன்னா அவர் கூட ஒழுங்காக ஒர்க் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ ஆனால் அதையும் தாண்டி நான் வந்து அவர் கூட வேலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று உருட்டிட்டு இருக்காங்க. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அது வந்து ஒரு கே ஒரு தேவையில்லாத ஒரு கேரக்டர் திவ்யாவோட மண்டைக்குள்ளே என்ன ஓடிட்டு இருக்குன்னா, தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருது பிக் பாஸ் ஹவுஸ் உள்ள. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த டைமில் அதை ஸ்கிப் பண்ணக்கூடிய பாதிப்பு தான். ரொம்ப பெரிய கம்பசூத்திரமான விஷயம், ரொம்ப பயங்கரமான பிரச்சனையான பிரச்சனையாக கிடையாது. அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போயிடலாம். ஆனால் அப்படி கிடையாது. அந்த நேரத்தில் விட்டுற வேண்டியது, சரி விடுங்க விடுங்க அப்படின்னு தட்டி விட்டுற வேண்டியது. அதுக்கு பிறகு உட்காந்து யோசிக்கிறது, இதை வேறு நம்ம தட்டி விட்டுட்டோமே, ஏதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது, அப்போ உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்வதியோட லைட் வெர்சன் ஆட்டிடியூட். பார்வதி அந்த இடத்துலயே உட்காந்து சம்மந்தம் இல்லாமல் பேசி மொக்க வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்வதி வந்து இப்போ என்ன ஒரு மனநிலைக்குள்ளே போயிடுச்சுன்னா, நமக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர்னு ஒரு போஸ்டிங் வந்துருச்சு, நம்ம அதை என்ன பண்ணலாம், மேக்கப் பண்ணிக்கலாம், ஸோ அந்த போஸ்டிங் இருந்துக்கலாம். மேனேஜராக பார்வதி போட்டிருந்தா ஒரிஜினல் பார்வதியோட முகம் வந்து வெளியே வந்திருக்கும். ஆனால் அது வந்து நடக்காமல் போனது வந்து என்ன சொல், பார்வதியோட லக்கா என்னமோ தெரியல. இப்போ பார்வதி ரொம்ப ஜென்யூனாக இருக்க மாதிரி, ரொம்ப பொறுமையாக இருக்க மாதிரி காட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்து சபரியை வந்து போஸ்டிங்கில் போட்டாங்க. அது என்ன ஒரு டிஸ்கஷன் நடக்க போகுது அப்படிங்கிறது லைவ்ல ஓடி நிற்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திவ்யாவுக்கு என்னன்னா, எடுத்தோடனே நம்மளை வந்து ஒரு மேனேஜராக போட்டு நம்மளை ஒழுங்காக வேலை செய்ய விடலை. தி திவாகர் நம்ம தீபக் அண்ணன் போட்டு அழுவ, விக்கல் விக்ரம் அழு அழுத உடனே ஒரு பெரிய சிம்பத்தி கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே உட்காந்து எல்லாருமே அவங்களுக்கு வந்து பண்ணுறாங்களே தவிர நம்ம என்ன தான் ஃபீல் பண்ணாலும் உட்காந்து அதுக்காக எதுவுமே சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து எமோஷன் ஆகி சத்தம் போட்டதுக்கு பதிலாக உட்காந்து அழுதுருந்தா கூட இவங்க சிம்பத்தி கிரியேட் ஆகிருக்கும். ஆனால் இவங்க என்னென்னா பேச பேச கூட கூட பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் உருவாக்கிருச்சு. அதுதான் திவ்யாவை வந்து ரொம்ப நெகட்டிவான இடத்த நோக்கி நகர்த்திட்டு போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. இதுக்கு மேலேயாச்சும் திவ்யா அதை புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. வாலண்டியராக போயிட்டு வந்து வினோத்துக்கிட்ட போய் வினோத்தை பேசின விஷயத்தை போய் சொல்ல, எஃப்ஜே பேசின விஷயத்தை சொல்ல, கமருதீன்ட்டு போய் மறுபடியும் சண்டை போட, அதுக்கப்புறமேட்டு இவன் யார் துஷார்கிட்ட போய் சண்டை போட, அந்த பையன் பாவம் இப்போ கண்டென்ட்டே கிடைக்காம உட்காந்துருக்கான். அவனுக்கு தேடி போய் இந்த பிள்ளை அந்த கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்குது. ப்ரொமோவில் வந்துட்டாங்களே தவிர்த்து எல்லாத்தையும் போய் கேள்வி கேட்க வேண்டியது. வாட்டர் மிலான் ஸ்டாருக்கு எவனோ ஒருத்தன் சப்போர்ட் பண்ண அதுக்கு போய் சண்டை போடுறது, கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ண அதுக்கு போய் சண்டை போடுறது, ஏன்னே தெரியல. இது எல்லாத்துக்கும் மெயின் கோர் கண்டென்ட் என்ன தெரியுமா? திவ்யாவுக்கு மனதளவில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லாம் நம்ம வந்து சொன்னதை செய்ய மாட்டேன்றாங்க அப்படிங்கிற வருத்தம். அது யாருமே இங்கே செய்ய மாட்டாங்க. இந்த பிக் பாஸ்க்குள்ள உள்ளே வந்த எவனுக்குமே சொல்கிறத செய்கிற மனநிலையே கிடையாது. அவன் அவன் இஷ்டத்துக்கு தான் நடந்துட்டு இருப்பான். ஏதாவது ஒரு வகையில் இப்போ ஒரு பத்து வேலை கொடுக்குறீங்கன்னா ஒரு வேலையை தான் ஒழுங்காக செய்வாங்க. அந்த ஒரு வேலையை வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வாங்க. அவங்க நல்ல மூடில் இருந்தால், அவர் நம்ம வீட்டுக்குள்ளே நாலு பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கேன்னு வைங்களேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அண்ணன் தம்பியில் ஒருத்தன் வேலை செய்கிறான். வேலை செய்யும்போது தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பான். இன்னொருத்தன் வேலை செய்யாமல் இருக்கான்னு, திடீர்னு என்னைக்கா ஒரு நாள் அவனுக்கு ஒரு மூடு வரும், நான் இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்னு செய்வான்ல, அந்த மனநிலைக்குள்ளே தான் இந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. இதை என்னைக்கு இவங்க புரிஞ்சுப்பாங்களோ அன்றைக்கி தான் இவங்க ஒழுங்காக கேம் ஆட முடியும். திவ்யாவுக்கு அந்த கேம் புரியவே மாட்டேங்குது. வெளியிருந்து இருபத்தி ஏழு நாள் இருபத்தெட்டு நாள் பார்த்துட்டு வந்த பிறகு கூட இதே மனநிலைக்குள்ளே கேம் ஆடிட்டு இருக்கிற ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக பார்வதி புனிதராகிட்டு திவ்யாவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது நெகட்டிவ் பர்சனாக மாற்றி வச்சுருக்காங்க. அது வந்து முழு காரணம் வந்து திவ்யாவோடைய ஆட்டிடியூடு தான். பொறுமை இல்லாத தன்மை, ஷார்ட் டெம்பர் இருக்குல்ல, அந்த ஒரு கேரக்டர் தான் மெயின் காரணம். அதை மாற்றிக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.